தரங்கம்பாடி அடுத்து திருவிளையாட்டம் கற்பக விநாயகர் கோவிலில் பாலாலயம் பூஜை. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் அருகே திருவிளையாட்டம் காரைக்குளம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் கோவிலில் கும்பாபிஷேக திருப்பணிகளை மேற்கொள்வதற்கான பாலாலயம் பூஜை நடைபெற்றது. செம்பனார்கோவில் அருகே திருவிளையாட்டம் காரைக்குளம் தெருவில் கற்பக விநாயகர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி நிகழாண்டு மார்ச் மாதம் கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. இக்கோவில் கற்பக விநாயகருக்கு மலர் அலங்காரம் செய்யப்பட்டு பால், சந்தனம், இளநீர் மற்றும் வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. சிவகுமார் சிவாச்சாரியார் கலந்து கொண்டு சிறப்பு யாக பூஜைகள் செய்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இக்கோவில் பரம்பரை அறங்காவலர் கதிரவன் தலைமையில் திருப்பணிக்குழு நிர்வாகிகள் மற்றும் கிராமத்தினர் செய்திருந்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
நமோ நம ஸ்வாஹா. தத்புருஷவக்ராய அகோரகதயாய வாமதேவகுஹ்யாய சத்யோஜாதமூர்த்ததே ஓம் நமோ நமः. குஹ்யாதி குஹ்யாய சர்வம் வை பூர்ணாஹுதிः சர்வமேவாப்னோதி அதோ இயம் வை பூர்ணாஹுதிः அஸ்யாமேவ பிரதிஷ்டதி. ஓம் க்ளாபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே சுலம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே
நமஸ்தே சுலம்போதராய
ஏகதந்தாய விக்னவிநாசினே தேவதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. அமேட்டவரத கற்பக மகாகணபதே நமः. ஸ்தூலவி மகாருத்ராய நமः. அபரக்ஷமாபணார்த்தம் சப்தமுகர்பூர.